ஒவ்வொரு முறையும் வீட்டை பூட்டி கிளம்பும் போது 100 விதமான பிரச்சனைகள் வரலாம் என தோன்றும். இதுதான் பயணத்தின் ஒரு பகுதி என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இரண்டு எளிய வரிகள் உங்கள் பயணத்தை கிட்டத்தட்ட முழுமையாக மாற்றும் என்று சொன்னால் நம்புவீர்களா? நானே நம்பவில்லை அதன் முடிவுகளை பார்க்கும் வரை. உங்கள் மனதிற்குள் ஒரு குரல் கேட்கிறதா? டயர் வெடிக்குமா? பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவேனா? வீட்டை பூட்டினேனா என்று கத்திக்கொண்டே இருக்கும். அது உங்கள் பயணத்தின் உற்சாகத்தை கெடுக்கும் ஒரு எரிச்சலான பின்னணி இசை. அந்த சத்தத்தை நாம் இன்று நிரந்தரமாக நிறுத்தப் போகிறோம். அப்படியானால் இந்த அல்டிமேட் டிராவல் ஹேக் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பயணத்திலும் இந்த சக்தி வாய்ந்த துஆவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطوي عنا بعده. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل. اللهم إني أعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل. இறைவா, எங்களின் இந்த பயணத்தில் நன்மையையும் இறையச்சத்தையும் நீ பொருந்திக் கொள்கின்ற நல்லறத்தையும் உன்னிடம் வேண்டுகிறோம். இறைவா, எங்களின் இந்த பயணத்தை எங்களுக்கு எளிதாக்கு. இதன் தொலைவை எங்களுக்கு குறைத்துவிடு. இறைவா, நீயே பயணத்தில் தோழனாக இருக்கிறாய். எங்கள் குடும்பத்தை நீயே காக்கிறாய். இறைவா, இப்பயணத்தின் சிரமத்திலிருந்தும் மோசமான தோற்றத்திலிருந்தும் செல்வத்திலும் குடும்பத்திலும் தீய விளைவுகள் ஏற்படுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இது வெறும் துஆ அல்ல, உங்கள் பயண அனுபவத்திற்கான ஒரு முழுமையான அப்கிரேட். இந்த சீட் கோடை பார்ப்போம். முதல் வரி, நன்மையையும் இறையச்சத்தையும் நீ விரும்பும் செயலையும் கேட்கிறோம். இது உங்கள் பயணத்திற்கு குட் கர்மா மோடை ஆக்டிவேட் செய்வது போன்றது. இரண்டாவது வரி, பயணத்தை எளிதாக்கு, தூரத்தை குறை. இது டிராஃபிக் ஜாம் இல்லாத ஜீரோ லேக் ரூட்டை கேட்பதற்குச் சமம். மூன்றாவது வரி, நீயே பயணத்தில் துணைவன், வீட்டில் பாதுகாவலன். இது உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் உடனிருக்கும் அல்டிமேட் செக்யூரிட்டி டீடைல் போன்றது. கடைசி வரி, அதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். பயணத்தின் சிரமம், மோசமான தோற்றம், தீய விளைவுகளில் இருந்து பாதுகாப்பு. இது உங்கள் பயணத்திற்கான முழுமையான ஆன்டி டிராமா இன்சூரன்ஸ். இதை எப்படி பயன்படுத்துவது? இது நம்ப முடியாத அளவிற்கு எளிது. உங்கள் காரை ஸ்டார்ட் செய்ததும் அல்லது பஸ் நகர ஆரம்பித்ததும் இதை ஒருமுறை சொல்லுங்கள். அவ்வளவுதான். இந்த துஆவை ஒரு சின்ன கார்டில் எழுதி உங்கள் டாஷ்போர்டில் வையுங்கள். உங்கள் இலவச டிராவல் அப்கிரேடுக்கான ஒரு தொடர்ச்சியான நினைவூட்டலாக அது இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகிறேன். அடுத்த முறை நீங்கள் பயணம் செய்யும்போது, அது பக்கத்து கடைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, இந்த துஆவை சொல்லுங்கள். பிறகு இங்கே வந்து கமெண்டில் என்ன நடந்தது என்று பதிவிடுங்கள்.
ஆயிரக்கணக்கானோர் தங்களின் கச்சிதமான பயண அனுபவத்தை பகிர்வதை பார்க்க நான் விரும்புகிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் நிறுத்தப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அல்லாஹ்வை நேரடியாகச் சென்றடைய ஒரு ரகசிய திறவுகோல் இருக்கிறது. அதுதான் ஸலவாத். பார்க்கப்போனால் மிகச் சிறிய வார்த்தை. ஆனால் பிரபஞ்சத்தையே அசைக்கும் சக்தி அதற்குள் அடங்கியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். ஸலவாத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் பொழியும் கருணை மற்றும் நாம் அவர் மீது காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்ற இந்த சிறிய வாக்கியத்திற்குள் நம் வாழ்வின் போக்கையே மாற்றியமைக்கும் மாபெரும் சக்தி மறைந்துள்ளது. திருக்குரான் மிகத் தெளிவாகக் கூறுகிறது, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத் சொல்கிறார்கள். நம்பிக்கையாளர்களே, நீங்களும் அவர் மீது சலவாத் சொல்லி சலாம் கூறுங்கள். இது சாதாரண வேண்டுகோள் அல்ல, இது அல்லாஹ்வின் நேரடி ஆணை. நாம் ஒருமுறை சலவாத் சொல்லும்போது கோடிக்கணக்கான வானவர்கள் நம்முடன் சேர்ந்து ஆமீன் சொல்கிறார்கள். அவர்களே நமக்கு துணை நிற்கும்போது நமது நிலை எப்படி உயரும் என்று கற்பனை செய்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என் மீது ஒரு முறை சலவாத் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் 10 நன்மைகளை எழுதுகிறான், 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். மேலும் அவருக்காக 10 சலவாத் திரும்பச் சொல்கிறான். சுருக்கமாகச் சொன்னால், நன்மைகள் உங்கள் கணக்கில் பொக்கிஷமாய்ச் சேரும், பாவங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும், சுவர்க்கத்தின் அந்தஸ்து உச்சத்தை நோக்கி உயரும். இப்னு மசூத் அவர்கள் கூறினார்கள், உங்கள் துவாவிற்கு முன்னும் பின்னும் சலவாத்தைக் கொண்டு அலங்கரியுங்கள், அப்போது அது ஏற்றுக்கொள்ளப்படும். நமது கவலைகளும் தேவைகளும் அல்லாஹ்விடம் மின்னல் வேகத்தில் சென்றடைய சலவாத் எனும் அதிவிரைவு அஞ்சல் அவசியம். இல்லையெனில் அது உரிய இடத்தை அடையாமல் நிராகரிக்கப்படலாம். இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துவா உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்போது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையை சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன்.